அரே உரிச்சுன்னு குறியாடுங்கிறேன்டா.
உடம்பே தான் அவன்.
ஏ சொட்டா, இந்த நிக்க தாள் தெரியல,
ஏ பொட்ட
நீயா
மரமாடு நிக்கிற, எங்க போய்க்கிறான்? சுருக்கோட்டில் மூணு. ஆ ஆ பாடை மேலே போகிறதும் சுருக்கோட்டில் முடிச்சு வைக்கிறதும்.
ஏய், உன் பெருமையை எடுத்து சொல்லுது அம்மா. உன்னை பத்தி பெருமையா பேசணும்.
டேய் பையா, நீ ஏய் ஐயோ ஐயோ, என்ன பேசுற நீ?
ஏ பொண்ணு, நீ நன்றி கூட்ட.
அடே பாடி பண்ண மானம் கட் பண்ண பாத்துக்கோ.
ஏய் அடா அடா
டேய் என்னடா? அட மானம் கட்ட மசாலு.
யானை ஓ ஏ மானகட்ட மசாலு, ஏஜி போட முட்டாளு.
மசாலே தான் அவன். மசாலே தான் அவன். மசாலே தான் அவன்.
ஓ
ஏய் அட ஈனங்கட்ட எழுது வட.
அவன் இழந்த வாடியே தான் அவன்.
ஈனங்கட்ட இழந்த வாடியா?
அவன் ஆளை பாரு, சுருகாட்டுக்கு சூனி வச்ச மாதிரி இருக்கிறான் பாரு.
ஆமா, உன் ஈனங்கட்ட இழந்து வாடா. நெல்ல மகளும் வட்ட வட்டமா தின்னு.
டேய் பையா, நல்லதான் நீ நடக்கிற.
ஓ
ஏமோ அவன் ஆளை பாரு, நம்ம சுருகாட்டுக்கு சூனி வச்ச மாதிரி பாக்குறான் பாரு.
மரியாதை கட்டுப்பா. ஆள பாரு, ஜன பண்ணி மாறு மாதிரியே இருக்குது.
ஐயோ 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 அவன் மூஞ்ச பாடுறா, மூணாவது தோறு கட்டியாட்டம்.
ஆமா ஆமா. ஏய் பவானி,
ஏய் சபையை பார்த்தாயா?
ஓ பார்த்தேன் பார்த்தேன்.
இப்பேப்பட்ட சபையிலே அடக்கம் ஒடுக்கம் மட்டும் மருங்கு இதெல்லாம் வேணும்.
ஆ
எதனை இருக்குது அவனுக்கு?
ஐயோ, இப்படி பட சமையல அடக்கம் உடக்கம் எல்லாம் வேணும்.
டேய் பையா, ஏண்டா இப்படி எல்லாம் பேசுறியே?
ஆமா அம்மா. ஆ
ஒரு பெண்ணை உன்னை முன்ன பின்ன நான் பாத்துக்கிறேன். உன்ன
ஆ
ஒரு பொண்ணு
முன்ன பின்ன எங்க உன்னை பாத்துருக்கிறேன்னா
ஏன் நேற்று
அவன் பாத்துக்கிறான். அவனு
கண்டிப்பா நேத்து பார்த்தேன், இன்னைக்கு சபையில பார்த்தியா?
பார்க்கல? இன்னைக்கு பார்க்கலையா? வந்து பாரு கந்து பக்கம்.
டாய் என்ன பண்ணுவ? கவுண்ட் அடிச்சுதான் இருக்கட்டும்.
ஓ ஆ ஆ
டாய் இப்பேற்பட்ட சபையில
தலை கரிச்சா தூக்கிட்டு போவான்.
ஆமா. ஓ
தலை கரிச்சா தூக்கிட்டு போவான்.
ஆ
ஆமா
ஒன்னும் பார்க்க மாட்டான்.
நான் என்ன பண்ண போறேன்? அதை கொண்டு போய் கொண்டா.
கேள்றா, சபையை பார்த்தால் பெண்ணாகப்பட்டவள் முதல் முதல் பார்த்தா முதல் கீழே பார்க்கணும், இரண்டாவது மேல பார்க்கணும், மூணாவது நடுவுல பார்த்து பேசணும்.
ஓ ஆ ஆ அட கடவுளே மாறி அத்தா, அட மதுரை ஒரு சாமி தாயே, இது தெரியாத நான் லோல் படுறேன்.
என்ன பாக்குற
டேய் சொட்டா வாடா.
ஏன்டா பொட்ட?
ஒரு முத முத ஒரு பொண்ணை பார்த்தா மேல பார்க்கணுமா, கீழே பார்க்கணுமா, அப்புறம் நடிமத்துல பார்க்கணுமா?
டேய் நான் என்ன டேய் டேய்
பொம்னாடி என்னடா இருக்குது அப்படியே?
நீங்க?
நீ மேலே பார்க்குற கீழே பார்க்குற?
நான் கீழே பார்க்கறேன்.
டேய் நான் கீழே பார்ப்பேன் நான்.
டேய் நான் கீழே பார்க்கறேன்.
டேய் டேய் டேய்
டேய் டேய் நான் கீழே பார்க்கறேன்டா.
இருங்கடா.
டேய்
டேய் நான் கீழே பார்க்கறேன்.
ஐயோ ஐயோ, ஏய் இங்க வாங்க.
நான் பாப்பா கீழே சொல்லிட்டு நான்.
அட மானங்கட்ட மசாலுங்களே, டேய் நீங்க எதை பாக்குறீங்க?
மசாலா டேய் டேய்
நீ என்னடி சொன்ன?
அட ஏனுங்கட்ட இழந்த வாடா.
நான் தான்டா கீழே பார்ப்பேன்.
டேய் நான் தான் கீழே பார்ப்பேன்.
டேய் நான் பாரு.
டேய் இந்த பாரு,
எதை பாக்க?
டேய்
ஏய் இருடா,
நான் அடிக்கிற அடி உன் மண்டையில.
டேய் சுருக்காட்டு மண்டியா, நான் தான்டா
டேய் நீ சுருவாட சூடி வச்சவன. டேய்
ஏய் இருங்கடா,
நான் தான் கீழே பார்ப்பேன்.
நான் தான் கீழே பார்ப்பேன்.
ஏய் இருங்கடா, நீ எதை பாக்குறீங்க?
நீ தான் இப்ப சொன்னிய ஒரு பொம்பளை வந்தா.
நீ எதையோ பார்க்க சொன்னேன்
அட மானங்கட்ட பையா, நான் எதை பார்க்கணும் தெரியுமா?
ஆ ஆ
ஒரு பெண்ணாகப்பட்டவளை முதல் முதல் பார்க்க வேண்டுமானால் கீழே பார்த்து பேசணும்னா அவ காலில் மெட்டி அணிந்திருக்கிறாளா?
ஆமா. ஆ
ஏமா இருக்குதான்னு பார்க்க வேணாம், கீழே தானே பார்க்க முடியும்.
அடக்கன்றாய கால மெட்டி போடுறது அப்ப கீழே பாக்குறத.
நான் பாதமே தெரியாத ஆடை அணிவேன், ஆடை அணிவேன்.
பாதமே தெரியாதோ அவட எனக்கு.
எப்படி முதல் பார்த்தால் காலிலே மெட்டி அணிந்திருக்கிறாளான்னு பார்க்கணும்.
அப்புறம் மேல பாக்குறதுல. ஆமா
இரண்டாவது மேலே பார்த்தால் திலகமெங்கிற குங்குமம் இருக்கிறதா?
பாரு, மேல பார்க்க வந்துட்டாரு பாரு.
ஆ.
சரி, எப்படி இரண்டாவது மேலே
போ, மேல பாத்துட்டியா? சரி போ.
எதை பாக்குறாரு?
ஆ ஆ
இரண்டாவது மேலே பார்த்தால் முகத்திலே திலகமிங்கிற குங்குமம் இருக்கிறதா?
மேல பார்த்தா தான்
இல்ல ஏமியா,
இல்ல.
ஏண்டா
ஐயோ உன் மூஞ்சில என்ன இருக்குது பாரு, பொட்டைக்காரத்து எம்மா மெச்சு வச்சுன்னு வந்து
கேள்றா.
போடா கப்பிட்ட என்ன பொட்ட பொட்ட சொல்லிட்டுனா தானா
இருடா. மூன்றாவதாக
உன்னையும் அந்த மெச்சு வச்சுன்னு சொன்னான்
கன்றாயின்னு பொட்டு தானே என்ன சொல்றான் பொட்டுன்னு.
மூன்றாவதாகவே டேய், மூன்றாவதாக நடுவிலே பார்த்தால் மார்பிலே திருமாங்கல்யம் இருக்கிறதா?
ஏய் பாப்பலாச்சா. ஆ
இல்லம்மா இல்ல.
எதுவுமே இல்ல.
அப்படியா?
அப்போ எதுவுமே
ஏய்
ஒரு பொண்ணை பார்த்தா மூணையும் பார்க்கணுமா? ஆ
ஐயா
அப்படி மூன்றும் இருந்து விட்டால் அந்த பெண்ணாகப்பட்டவள் நம்மை பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த தாயாகவும் கூட பிறந்த சகோதரியாகவும் எப்படி அக்கா தங்க நம்ம ஒற்றார் உறவினரை போலேயும் பார்க்கணும்.
ஆ
ஏ பண்ணி ஏ
போச்சாடா?
எதுவும் இல்லை என்றால்
பண்ணி இதே மாதிரியே சொல்லின்னு இருந்தா அவன் அவன் பொண்ணு எப்படி காட்டுறது?
ஆ தேடியா தேடியா சொட்ட வரவு பூரா தங்கச்சி அவன் அண்ணன் அவன் தம்பி அவன் பார்த்தா என் கதையில என்ன கதி ஆகிறது?
ஆ தங்கச்சி அப்படி சொல்றான்.
சரிதான்.
ஏன் ஒரு ஒரு வேளை அக்கா மகளாவும் ஒரு அத்தை மகளாவும் ஏன் ஒரு பொண்டாட்டியும் பார்த்தா வானான்னு சொல்லுது.
ஆ
ரோட்ல போற தொடப்பு கட்ட எடுத்துன்னு வந்து அடிப்பா.
ஆமா, அப்புறம் பூரா அண்ணன் தம்பிகிட்ட பார்த்துட்டா
ஆமா,
அதான் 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 ஏமா
அதுக்குதான் வீடு இருக்குது. அப்படி
ஓ
ஆ கெட்டியான நாள் அக்கா தங்கச்சி போனவன் தான்
போயிருப்பாங்க போயிருப்பாங்க.
ஒன்று சொல்ல சொன்னாங்களா?
கூடி பிறந்தவன் போனோம்.
அதை சொல்ல சொன்னாங்களா?
அப்படி
அவன் சொல்றது தப்பு கிடையாதுமா. சத்தியமா இந்த மதுரை வர சச்சா நானும் ஆக நாலு அக்கா தங்கச்சி போனோம் தான்.
கூடி கூடி பிறந்தவன்
எங்க போனா?
தப்பா நினைக்கிறேம்மா. எங்க அக்கா தங்கச்சில சின்ன சின்ன பிள்ளைங்க. நான் டெய்லியும் ஆட்டாடி காசு சம்பாரிச்சு காய்கறி பழத்தை வாங்கி போட்டு அரிசி பருப்பு வாங்கி போட்டு சின்ன பிள்ளை அந்த பெரிய பிள்ளையாக்கி நாலு பேரை கல்யாணம் பண்ணும் போது நானும் தான் கூட போனேன்.
கூட பிறந்தவன் சரிதான். ஏண்டா அதுதான் உங்க பெரிய அக்காவை கட்டி கொடுத்துட்டா உங்க சின்ன அக்கா நான் பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா பத்து
ஆ ஆ ஆமா,
டேய் ஏனா ஏனா டேய் இருபது ரூபாய்க்கு சாப்பிட சொல்றா. டேய் டேய் இந்திரா டேய் காசு டேய்.
சுருக்கு போட்டு செத்தல நான் உங்ககிட்ட ஆட்டம் ஆடுறது. டேய் தப்பா நினைக்காதடா.
ஆ ஆ
மூணு அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்தேன். அந்த நடு அக்கா தங்கச்சி வந்து ரெண்டு பல்லு ஓலை பல்லு.
ஓஹோ
அந்த ஓலை பல்லு என்ன பண்ணுது, இல்லாத ஏழை விட்டு கொடுத்துட்டேன்.
ஆ
அதான் ஒரு பத்தாயிரத்துக்கு பணம் கொடுயாரான்னுச்சு.
ஆ
பத்தாயிரம் பணம் கொடுத்தேன். இங்கேருந்து போகக்கூடாதா?
ஆ
அது மாதிரி சேவலை பக்கம் போயிட்டு சப்போட்டா பணம் இருந்து வியாபாரம் பண்ணுது.
தோல் கட்டல
தோல் கட்டல என்னென்னு வியாபாரம்?
என்னண்ணா
ஆ பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டான்னு சப்போட்டா வியாபாரம்டா.
ஆ சப்போட்டா பயமா? நான் சாப்பிட்றதாங்க நீ இருபது ரூபாய் தூக்கின்னு ஓடாரு.
பிரியாணி பண்ண
நான்
நீ எப்ப எப்படி சாப்பிடு போடா.
அண்ணே
ஊர் ஊரே பக்கத்து இறக்குறான் என் தங்கச்சி பார்த்தியா பார்த்தியா?
ஐயோ ஓ
ஆ
அந்த இருபது ரூபா வாங்கி காலைல அனுப்புறேன்னு சொல்லு.
ஆ
வாங்கிடா.
ஏய், அது சப்போர்ட்டா விற்கிறான்டா, அது என்னடா சாப்பிடுறது?
இருக்கட்டும்.
அப்ப பணம் கொடுக்க மாட்டியா?
அண்ணே வணக்கம் அண்ணே.
ஆ
விண் வார்த்தை போகட்டும்,
அண்ணனா பின்னாடி கூப்பிட்டா
அண்ணன் நோ,
விண் வார்த்தை போகட்டும்டா.
அண்ணனா
ஆ ஆ ஆ
அண்ணன்னாத அண்ணன்னா அண்ணன்னா உங்களை அன்னைக்கே
போச்சா?
ஏய்
மலர்த்தும்.
அண்ணனை கூப்பிட்ட
அப்புறம்
மாமனு கூப்பிடு, மறுநாள் வச்சுக்கிறேன் நான்.
மரியாதை கட்டி போயிடும் பாத்துக்கோ.
இல்லம்மா, மணர் லோடு பட்டினேன்.
மனகட்ட பையா.
ஒரே ஒரு வார்த்தை, வா மாமா, எப்போ வந்த, உக்காரு மாமா, வந்த கிளம்புற சாப்பிடு மாமா, சாப்பிட்டு பாய போடுறேன், ரெண்டு தலைகாணி போடுறேன், ரெண்டு பேரும்
சரிதான். ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆடா என் மூத்திரத்தை மோர் விட்டு குடிச்ச பையா, என் சாண்ட சாட் ஆடுறான் வாங்க. எப்போ அசிங்க அசிங்கமா கேட்கும் சாமிக்குதுன்னு பாக்குறேன் நானு.
மூத்திரத்தை மோர்
நீ அதெல்லாம் பார்க்காத. நீ அவன் மோரிட்டு குடிச்சு பையன் தான் அவன். அவன் சாதாரண மூத்திரத்தான்.
மூத்தத்தில் மோர் விட்டு குடிச்சா ஆமா, அதான் அம்மா டேஸ்டா இருக்கும் பொம்மிடி மூத்திரம்.
சரிதான். பெண் வார்த்தை பார்க்கட்டும்.
ஆமா ஆமா, பாத்துற ஆ பார்த்துன்னு தானே இருக்கிறப்பா.
சபையை பார்த்தாயா? சபையை பார்த்தாயா? லட்சுமி கடாட்சியம் தாண்டம், லட்சுமி கடாட்சியம் தாண்டம் ஆடுகிறது.
ஆமா ஆமா, ஆ
சபை இருக்கிறதே பாரு, அகத்தின் அழகு முகத்தால் தெரியும் தெரியும்.
அகத்தின் அழகு முகத்தை தெரியும், அவுத்து விட்டா எல்லாம் தெரியும்.
ஏம்மா, அவன் மூத்திரத்தை மோரா குடிச்சவன் நான் எப்படின்னு கேளு. ஒரு பெரிய சட்டி அவன் வீட்டுல, அது பழைய காலத்து சட்டி.
ஆ ஆ
அவன் ஒரு மூலையில வச்சுட்டு அதில் கொஞ்சம் பால் ஊற்றி துவங்கி வச்சிருந்தான்.
ஆ ஆ ஆ
இவங்க அக்கா போச்சு பேரு, கரண்ட் நின்று போச்சு. இவன் வாசலுக்கு முன்னாடி வச்சிருந்தான் பல்லியாவன்.
ஆ
அது போல போச்சு, அதை அந்த பள்ளியாவில மூத்திரம் விட்டுட்டு இருக்குது. இவன் மத்தியானம் எடுத்தான் பாரு, இன்னைக்கு நல்லா துவங்கி போச்சு, நல்லா புளிப்பா இருக்கிறான் மோருன்னு சொல்லி குடிச்சிட்டு அப்புறம் சொல்லுது, ஏன்னா ஏன்னா நான் அதை பள்ளியால மூத்திரம் விட்டான் மோரா துவங்கி வச்சதுன்னு.
அந்த சட்டி அந்த சட்டி யார் இது?
அந்த சட்டி அவன் அக்கா சட்டி,
நீ ஒன்று நான் பார்த்தேன், அவங்க அம்மா சட்டி இது.
அவன் மூத்திரத்துல மோர் குடிச்சிருந்தான்.
எப்படா உன் கூட ஆட்டம் ஆடுறது துரு போட்டு செத்துடலாமா? ஊரு ஊரே பக்கத்து எடுக்குன்னே பாக்குறங்க, பக்கத்து ஊர்றாங்க எப்படியா எல்லாம் சொந்தங்க நிறைய இருக்கிறாங்க, அசிங்கம் பண்ண நினைப்பாங்களா?
பின் வார்த்தை பார்க்கட்டும்.
ஆ ஏடி ஏன் சப்பு சுத்தியா என் பக்கத்து எடுக்கணும் ஊர் ஊரா வந்துட்டாங்களான்னு கேட்குறான்.
சரி. ஏய் உன் ஒண்டவாளம் அந்த உலகத்துல தண்டவாளம் இதுல ஏறுது.
ஆமா ஆமா, ஆ போட்டு போட்டோம்.
இருக்கட்டும், பின் வார்த்தை போகட்டும். சபையை பார்த்தாயா?
ஆ பார்த்தனே, இந்த மாதிரி இந்த தாத்தா முகத்துல பாரா.
லட்ச லட்சுமி கடாட்சியும் தாண்டமாடுகிறது. சபையில யா டேய், சபையில யார் அமர்ந்திருக்கிறார்கள் தெரியுமா?
ஐயோ, ஓ யாருமா யாரு?
யார் அமர்ந்திருக்கிறார்கள்? குரு பெரியோர்களும் தாய் தந்தமார்களும் மற்றுமுள்ள சகோதர சகோதரிகளும் வருங்கால வருத்தப்படாத வாலிப இளைஞங்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
குரு பெரியார்களும் தாய் தகப்பனுக்கும். ஆமா, ஆ வருத்தப்படாத வாலிப சங்கம்.
அதான் சொல்லுவாங்க, கண்ணோக்கம் இடமெல்லாம் கடவுள் காப்பார் என்ற அகத்தியார் திருவாய் மலர்ந்தருளிய வண்ணம்.
ஆ கேட்டீங்களா? திரும்ப கேட்டீங்களா? கண்ணு வாக்கமெல்லாம்.
ஏய்
ஏய் வாங்கடா டேய், அப்புறமா வந்து
ஆ
டேய்,
வாங்கிட்டு
ஓ
டேய், ஆனா
போறான்.
வளவளான்னு பேசுன வாய் கேடு.
பூரா பொண்ணையும் பாக்குறாரு மீசக்காரரு.
ஓ
டேய்
காலைல எந்த பொண்ணை தூக்கிட்டு போறாருன்னு தெரியல.
எப்படி இங்க பாரு,
அவரா எப்ப எப்பன்னு பாத்துக்கிறாரு.
பொண்ணு வேஷம் வந்தா தான் பாக்குறாரு.
எப்படி
அவர் வாயில எச்சு போய் பாரு, இந்த பொண்ணு வந்து நின்னு எச்சு போயிரு சத்தியமா.
இங்க பாரு,
ஆ எப்ப எப்பன்னு கிடை. ஏன் தாத்தா உனக்கு இந்த வயசுல உனக்கு நினைப்பா உனக்கு? அட வாயத்தோடைய இந்த வயசுல சொல்லு போய் போற பொம்மை கட்ட உடனே.
எப்படி அந்த வீண் வார்த்தை வேணாம்.
ஆ ஆமா,
வளவளான்னு பேசுன வாய் கேடு.
வாய்க்காடு.
வருஷத்துக்கு ஒரு புள்ள பெத்தா சொத்துக்கு கேடு.
உடம்பு சொத்து கேடு, வலுவு கேடு.
சரிதான்.
ஆ ஆ
அதனால கண்ணோக்கும் இடமெல்லாம் கண்ணோக்கும் இடமெல்லாம் கடவுள் காப்பார் என்று அகத்தியார் திருவாய் மலர்ந்தருளிய வண்ணம் இகங்களுக்கு சொந்தமானவர் எவரோ, இறப்புக்கும் பிறப்புக்கும் எட்டாதவர் எவரோ, கண்ணே மரமானவர் எவரோ, செடியானவர் எவரோ, கொடியானவர் எவரோ, நன்னூல் என்று சொல்லும்படியான இனிய கீதை, நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், ஐம்பத்தோரு அச்சரம், அறுபத்தி நாலு கலைஞானம், தொண்ணூத்தி எட்டு தத்துவம், நூத்தி எட்டு கீதை, இதெல்லாம் சகலகலையும் கற்றுணர்ந்த கனதான்வான்கள் எவரோ சபையில தெரியாது.
வண்ணம் எவரோ எவரோ வா எவரோ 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 ஆ ஆ ஆ ஆ புராணம், ஆ கலைக்கானம், தத்துவம், ஆமா தெரியாது.
கண்ணே அப்பேற்பட்ட அப்பனது ஒப்பற்ற திருவடிகள் முளைக்கு அடியேன் சிறியேன் கோடான கோடி நமஸ்காரம்.
ஆ ஆ கோடான கோடி வணக்கம். ஆ ஆமா ஆ எப்படிப்பட்டவர்?
கண்ணே நான் சொன்னேனே குரு பெரியவர் வந்திருக்கிறார், அவர் எப்பேற்பட்டவர்? திரண்ட மேலவர் சிறியவர் நாம் இங்க சேரினோ.
சரினோ.
எப்படி திரண்ட மேலவர் சிறியவர் நாம் இங்க சேரினோ, இரண்ட வழிதனிலே பொன்னுருளை உருண்டு உருண்டு ஓடினே.
ஆ சரினோ. ஓடினேன்.
கண்ட இரண்ட கல்லையும் பொன்னுரம் ஆக்கிய இல்பவன் மரண்ட தன்மையும் மாற்றுவாராயன வளர்க்க.
இல்வதன் ஆ வளர்க்க.
இதுல என்ன புரிஞ்சிச்சு உனக்கு?
என்ன புரிஞ்சு? நீ எது புரிஞ்சு சொன்ன
எதுவும் புரியல.
அவன் ஒரு மண்ணாங்கட்டி, அவன் அவனுக்கு எங்க இந்த பூரி?
சொல்லி வேண்டாம். ஆ ஓ டேய், நான் பூரியும் பார்க்கல இட்லியும் பார்க்கல கம்முருடா.
அவன் மண்ணாங்கட்டிலே மண்ணாங்கட்டி உதையில மண்ணாங்கட்டி. ஏய் மண்ணாங்கட்டின்னு சொன்னேன் நான்.
ஓ மண்ணா சொல்லி பூரியை புரிஞ்சு சொல்லி அது சொல்றேன்.
ஏய் கண்ணே, நான் திரண்ட மேலவர் சொன்னேனே, திரண்ட மேலவர்
ஆ ஆமா ஆமா.
நோட்டம்
ஒரு குரு பெரிய அமர்ந்திருக்கிறார்களே, சகல கலையும் கற்றுணர்ந்த கனதான்வான்கள் அமர்ந்திருக்கிறார்களே.
ஆ ஓ பெரிய பெரிய ஆசானுங்களெல்லாம்.
ஆமா, இவர்களுக்கு பேரோ திரண்ட மேலவர்.
ஆ ஆ ஓ திறந்த மேலவர்.
நாம சிறியவர் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆ
கண்ணே, இரண்ட வழிதனிலே பொன்னுருளை உருண்டு உருண்டு ஓடினே.
ஓ என்னம்மா விளக்கம்?
இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? யுகம் என்பது நான்கு.
நான்கு.
எப்படி?
ஆ கிரேதா திரேதா துவாபரி கலியுகம்.
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் சொல்லும்படி நான் நான்கு யுகத்துல இந்த அக்கிரம் பிடித்த அரக்கர்களை சம்காரம் செய்வதற்காகவே சாட்சாதி என்பெருமான் நாராயணமூர்த்தி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாராம்.
ஆ ஆமா ஆ ஆமா. ஆ ஆ ஆ நிலைநாட்டினார்.
முதல் யுகத்துல அக்கிரம் பிடித்தவர் யார் தெரியுமா?
ஆ யாரு? இந்த தாளகரம் தான், ரெண்டு பேரும் தான் அக்கிரமலாயிட்டானுங்க பாரு.
இரணிய. அவங்க அக்கிரம் பிடிக்கிறாங்களா? எப்படி முதல் யுகத்துல இரணியன் இரணியாக்கம் ஆக்கம் செய்தார்கள்.
ஆ ஆ ஆமா.
அந்த இரணியன் இரணியாக்கம் சம்காரம் செய்துவிட்டு அடுத்து திரேதா யுகத்துல பகவானாகப்பட்டவர் எங்க பிறந்தார்?
ஆ ஆ எங்க?
அயோத்தி மாநகரை ஆளும்படியான தசரதர் சக்கரவர்த்திக்கு மைந்தனாக பிறந்தருளினார்.
ஆமா ஆமா.
எப்படி தசரதர் சக்கரவர்த்திக்கு மைந்தனாக பிறந்தருளினார்?
ஆ மைந்தனாக பிறந்தார் ரகுராமமூர்த்தி.
ஆனால் ஆனால் அந்த தசரதர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆ எப்படிப்பட்டவர்?
பத்து ரதம் உள்ளவர்.
ஆ பத்து ரதம் உள்ளவர்.
அந்த பத்து ரதமும் தங்கத்தால செய்யப்பட்ட ரதம்.
ஆ உண்மைதான்.
இந்த சக்கரம் இருக்கிறத, சக்கரமும் பொன்னால செய்யப்பட்ட சக்கரம்.
ஆ பொன்னால இழைக்கப்பட்டதுதான் சக்கரம்.
இந்த சக்கரமும் தசரத சக்கரவர்த்தி தினதோறும் ரதத்தில் அமர்ந்து நகர் ஊர்வலம் வருவாராம்.
ஆமா. ஆ ஆ ஓ நகர் ஊர்வலம் வருவார்.
வருகின்ற போது இந்த ரதம் இருக்கிறத எந்த வழியாக போவான்?
ஆ ஆ ஓ இந்த வீதி வழியா தான் போகும்.
இந்த தெருவில் இருண்டு போன கல் இருக்கிறத, இந்த இருண்ட கல் மீது அந்த தங்க சக்கரம் தினதோறும் உராய்ந்து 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 போகுமா.
ஆ ஆ உராய்ந்து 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 போவது அந்த தேராகப்பட்டது.
அப்படி உராய்ந்து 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 போக தெருவில் இருக்கும்படி இருண்டு போன கல்லும் தங்கமாக மாறிவிட்டதாம்.
ஆ ஆ பின்ன உராய்ந்து உராய்ந்து கல்லாகப்பட்டது தங்கமா மாறி விட்டது.
அப்படி இச்சபையிலே அமர்ந்திருக்கிறார்களே என் மாதா, என் பிதா, என் குரு, ஆலயத்துல தெய்வம், நான்கு வண்ணத்தார்களும் தங்கத்துக்கு சரிசமமாக மனது வைத்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமா. ஆ பிதா, ஆ ஆமா. ஆ அமர்ந்திருக்கிறார்.
எப்படி
ஆ தங்கத்துக்கு சரிசமா அமர்ந்திருக்கிறார்.
தங்கத்துக்கு சரிசமமாக மனது வைத்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆ ஓ சிறு கல்லாக விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ஆனா நம்ம விளையாடுறோமே, எப்படி விளையாடுறோம்? தெருவில் இருக்கும்படி இரண்டு போ இரண்டு போன கல்லுக்கு சமமாக விளையாடி கொண்டிருக்கின்றோம்.
ஆமா.
ஆனால் இன்று இருவோம், நாளை இருவோம், இந்த தங்கம் மனசு கூட நம்ம பேசி பேசி பழகி பழகி எங்க இருண்டு போன மனமும் தங்கமாக மாற வேண்டும்.
ஆ ஆ ஆ பழகி ஆ மாற வேண்டும்.
எம்மா மீசக்காரிட்ட நீ பேசி பாய்க்கிறாரியா? அவரு ஏழு வேலையை தாண்டினாராம், பின்னாடி பேசிக்கிறாங்க.
எம்மா நாளை ஆ இவரை மேச காட்டணும்னு பழகிட்டுன்னு வச்சுக்க நாலு காலு மூடாயிடும்.
எப்படி எப்படி இரண்டு போன கல்
ஆ ம் அது பாரு, உண்மைதான் சொல்லிட்டாரு பாரு. எப்படின்னா பழகிட்டா நாலு காலம் மூடாயிடும் அவரு.
அப்படி இரண்டு கல்லையும் பொன்னிறமாக்கிய இயல்பவன் உரைத்தேனா?
ஆ ஆமா. ஆ
இரண்டு கல்லையும் பொன்னிறமாக்கிய இயல்பவன்.
ஆ
இந்த உலகத்தில் தப்பு செய்யாத ஒருவரும் கிடையாது.
யாரு கிடையாது.
ஆனால் எப்பிழை இருந்த போதிலும் தேசங்கள் தோறும் பாசுகள் வேற.
ஆ ஆமா ஆமா. பாசிகள் வேறு இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஆடக்கூடிய ஆட்டத்தில் பிழை இருக்கலாம், நான் பாடக்கூடிய பாட்டில பிழை இருக்கலாம், பேசக்கூடிய பேச்சில பிழை இருக்கலாம். எப்பிழை இருந்த போதிலும் நான் மறந்த தன்மையும் மாற்றுவாராயிரம் வளர்க்க என்ன நான் முகன படைத்தநாதன் நாள்தோறும் நான் போற்றும் நாராயணன் பாதம் போற்றி முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து முத்தமிட்டு தாளாட்டி சீராட்டி பிள்ளை பெற்ற அம்மம்மார்களுக்கு அநேக கோடி வந்தனம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாதம் போற்றி ஆ அநியாந்த கோடி வணக்கம்.
கண்ணே, என்னை இத்தனை நேரம் மட்டும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த உத்தமோர் சபையோர் பாதம் உளவான ஒரு வணக்கம்.
ஆ ஆ ஆ ஓர் வணக்கம்.
நான் வந்தனும் பலவாறாக சொல்லி நான் வந்தேனே சபைய நாடு.
ஆமா. ஆ ஆ
நான் யாரு? என் விளக்கம்
மீசக்கார மாமனை கேளு, நான் யாருன்னு.
எம்மா உன்னுடைய விளக்கத்தை பாரு, அமுது முன்னாங்கிறார் பாரு, அவருக்கு மட்டும்தான் தெரியும் உன் விளக்கம்.
நான் இவ்வளவு சொன்னனே, இவ்வளவு விளக்கம் சொன்னேன்.
ஆ உன் விளக்கம் விளக்கமா சொன்னா தெரியும்.
என் விளக்கம் என்ன தெரியுமா? சொன்னா தெரியும்.
மீசா உனக்கு தெரியுமா விளக்கம்? ஜவாது மலை.
நான் சித்திரை பாதுமை போல
ஆ ஏய்
சித்திரை பாதுமை போல நல்ல வாடி வாழாகி நல்ல வாடி வாழாகி தெய்வ கண்ணே மாது வந்தேன். நல்ல மாஞ்சல வடிவம் மஞ்சள பூசியா மாஞ்சல வடிவம் மஞ்சள பூசியா நான் தெய்வ கண்ணே மாதுவாரே.
ஐயா கங்கண வழியில் கலகல விண்ணிட, கங்கண வழியில கலகல விண்ணிட, ஐயா கங்கண வழியில கலகல விண்ணிட, மங்கள வாத்தியம் எங்கும் முழங்கிட.
அம்மா ஆ கையில கண்ணி கையில கண்ணி கையில கண்ணி உசாரா இருந்துக்க.
எங்க எப்படி எப்படி?
காவல்துறையா வந்துடுவாங்க பாரு.
ஏய் ஏய், எதுக்கு உசாரா இருக்கணும்?
ஆ உசாரா இருந்துக்க. ஓ ஓ அதுக்குதான்.
மானங்கட்ட பையா, நான் யார் தெரியுமா?
ஓ ஆ
தேவலோகத்தை ஆண்டு வரும்படியானே தேவக்குமார் எங்க இருக்கிறாரு?
ஓஹோ ஆ தேவேந்திரன்.
பூலோகம், பூர்லோகம், சாலோகம், சத்தியலோகம், மேல இந்திரலோகம்.
ஆமா.
அந்த இந்திரலோகத்துல வாசமாக இருக்க முடியாத தேவ இந்திரனுக்கு வெஞ்சாமரை வீசக்கூடியவும் பணிவிட செய்யக்கூடியவனும் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கெல்லாம் பணிவிடை செய்யும்படியான கன்னிமார்கள்.
ஆ ஆ ஓஹோ பணிவிடை செய்யக்கூடிய ஆ பணிவிடை வேலை செய்யக்கூடிய ஆ கையில கண்ணி கையில கண்ணி கையில கண்ணி.
கன்னியா இருந்த போதிலும் நான் எப்பேற்பட்ட மாதர்கள் தெரியுமா?
ஆமா அம்மா எப்படி விட்டா சொல்லு.
ரிஷிபத்னி மாதர்கள் வந்தோம். ரிஷிபத்னி மாதர்கள் வந்தோம். பையாரமாக ரிஷிபத்னி மாதர்கள் வந்தோம். ரிஷிபத்னி மாதர் வந்தார். நேற்றைய பானைகள் கொண்டு ஐயா நேற்றையா கண்ணே ரிஷி பத்தினி.
ஓ ரிஷி பத்தினி
நாங்கள் பேய் என்றால் மழை பெய்யும், பூமாரி பெய்யும்.
வர்றா.
நாங்கள் நில் என்றால் நிற்கும் மழை. அப்பேற்பட்ட மாதர்கள்.
அப்படிப்பட்ட மாதிரி சொல்றீங்களா? இந்த நேரத்துல மாய் பேச சொல்ல பார்ப்போம்.
இந்த நேரத்திலயா இன்னைக்கு பூலோகம் வந்திருக்கிறேன்.
ஓ மேல வந்து விட்டு பூலோகம் வந்திருக்கிறாய்.
தேவலோகத்திலிருந்து பூலோகம் சார்ந்திருக்கிறேன்.
ஆமா இன்னைக்கு பேயாதப்பா.
ஆனா பூலோகத்துக்கு நான் ஏன் வந்துக்கிறேன்?
என்ன காரணம்?
அரணாக இருக்கும்படி நம் கண் படைத்த பரம பரம்பொருளாகிய சிவபெருமானுக்கு முக்காலை பூஜை செய்ய வேண்டாம்.
ஓ முக்காலை பூஜை செய்ய முடிக்க வேண்டும்.
அதனால மலரும் ஜலமும் கொண்டு போவதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஓ எத்தனை பேரு?
ஆனால் நாங்க எத்தனை பேரு? அக்கா தங்க ஏழு பேரு.
ஓ அக்கா தங்கை ஏழு பேரு.
ஏழு பேரு.
ஆ
ஏழு கண்ணிலும் முதல் கண்ணி இருக்கும்படியான என்னுடைய பேரோ கைல கண்ணி.
ஆ ஆ கையில கண்ணி கையில கண்ணி.
கைல கண்ணி. என் தங்கைமார்கள் எளிய கண்ணிகள் ஆறு பேர் அந்த புறத்துல இருக்கிறாங்க.
ஆமா ஆ
அவங்க அழைச்சின்னு வந்தீங்கன்னா மற்ற விவரம் நான் விவரமா தெரிவிக்கின்றேன்.
எடுத்து சொல்ற.
அதற்கு முன்பதாகவே காஞ்சனம்
ஆ அந்த கஞ்சி ஆ
என்ன பேர் என்ன பேர் கேட்டா
ஆ என் பேர் தெரியல, புண்ணியமா புடுக்குற வாத்து போ.
என்ன சொன்னார்? சரி கேட்டுக்கோ.
ஏன்னா அவங்க தாத்தா பேர் சொல்றா, அவங்க அப்பா பேர் சொல்றா, யாரு எனக்கு தெரியும்? இல்லை அவர் பேர் சொல்றாரா?
சிவேஜியம் நாட்டுக்கு நாடு மகாகணம் பொருந்திய மச்ச நாட்டை போல் செழித்தொங்கு இந்த மாநகரத்திலே வாசமாக இருக்கும்படியான சத்யராஜ் என்கிற ஐயாவாகப்பட்டவர்.
ஆ பொருந்திய ஆ ஆ
எதனால காட்சி காஞ்சாங்க கொடுத்திருக்கா தெரியுமா?
காலையில் வேலைக்கு வர சொல்லிக்கிறாரு, அதுதான் காசு கொடுத்துக்கிறாரு.
ஆஹ் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது கண்ணு.
ஓ ஆ
முந்திய தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து தாலாட்டி சீராட்டை பிள்ளை பெற்றெடுத்த என் தாயாராகப்பட்டவள் இந்த பொய் உலகத்தை விடுத்து மெய் உலகம் சார்ந்திருக்கிறது.
ஆ ஆமா. ஆ போயிடுவாங்க. ஆ
யாரு? வனஜாங்கிற மகாலட்சுமி.
லட்சுமி.
அதனால சத்யராஜங்கிற அண்ணார் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
அண்ணவர் கொடுத்த காட்சான குறவில்லாமல் படிக்கு வட்டிலும் துட்டிலும் வடியாத பார்க்கடலாய் குன்றெடுத்தாத குபேர் சம்பத்து உண்டாகி அன்னவர் ஆண்டவனை அனுகிரகம் பெற்று வாழ்வாய் என்று வாழ்த்துகிறேன்.
இன்னொரு இன்னொரு உட்காரு. ஆ உண்டாகி சுபேஜயா.
அப்படி இருந்தாலும் என் தங்கைமார்கள் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா. அதை கையில கட்டியாகப்பட்டது. அதை இளைய கட்டி அடைக்க, அதை இளைய கட்டி தற்பார்.
ஆ. ஆமா.
அன்னவரால் கதை தொடரும்.